வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எழுத்தாளர் தா ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் எழுதிய வாசித்தலும் யோசித்தலும் என்ற கட்டுரையை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கட்டுரை முழுவதுமே சுவாமி விவேகானந்தனுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை பின்பற்றி எழுதப்பட்ட கட்டுரை தான். இந்த கட்டுரை மூலமாக விவேகானந்தர் யார், எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத இந்த கட்டுரை மூலமாக தா ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பொதுவாக ஆன்மீகவாதி அப்படின்னா எப் என்னென்ன அடையாளங்கள் இருக்கும் அப்படின்னா, தனிமையை நாடுவாங்க, காடுகளில் மலைகளில் அலைந்து திரிவாங்க, முக்தி அடைவதற்கான என்னென்ன பணிகள் இருக்குதோ அதை மேற்கொள்வாங்க, பூஜை செய்வது, புனஸ்காரம் செய்வது, வேள்வி செய்வது, சடங்கு சம்பிரதாயங்களை முதன்மைப்படுத்துவது, கடவுளை பற்றி பேசுவது, இதுதான் பெரும்பாலும் ஆன்மீகவாதிகளுடைய அடையாளமாக இருக்கும். ஆனால் அந்த ஆன்மீகவாதிகளிலிருந்து ஒரு மாறுபட்டவராக இருந்தவர் தான் சுவாமி விவேகானந்தர். அவர் ஆள்பவனை பற்றியும் பேச வேண்டும் அப்படிங்கிற கருத்துடையவராக இருந்தார். அப்படித்தான் சுவாமி விவேகானந்தனுடைய வாழ்வும் தொண்டும் அமைந்தது அப்படிங்கிறத இந்த கட்டுரையினுடைய தொடக்கத்தில் இதனுடைய ஆசிரியர் குறிப்பிட்டு போறாரு. ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய முதன்மையான சீடர் தான் விவேகானந்தர். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு புற்றுநோயால் ராமகிருஷ்ண பரமஹம்சர் மறைந்ததுக்கப்புறம் அவருடைய தலைமைச் சீடராக சில காலம் அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் நாடெல்லாம் தெரிஞ்சு அனுபவங்களை பெற வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட அவர் கிளம்பிட்டாரு அந்த சுவாமி விவேகானந்தர். அவருடைய அவருடைய காலகட்டத்தில் அவர் வெளியூர் பயணம் அதிகமாக போனார். அப்படி போகக்கூடிய காலகட்டத்தில் சுவாமி விவேகானந்தர் என்ன செய்வார்னா, புத்தகங்களை வாசிப்பார். புது புது இடங்களுக்கு போய் அங்கே வாழக்கூடிய மனிதர்களுடைய வாழ்நிலையை என்னென்னு தெரிஞ்சுக்குவார். விதவிதமான பல்துறை ஆளுமைகளை சந்தித்து உரையாடுவார். இதில் தான் அவர் வந்து நான்காண்டு காலத்தை வந்து முழுமையாக செலவிட்டார் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பரமஹம்சர் இறந்து போகிறதுக்கு முன்னாடியே புத்த இலக்கியங்களை பற்றி படித்தார். புத்த மடாலயங்களுக்கெல்லாம் போனார். அதுக்கப்புறம் புத்தனுடைய சித்தாந்தங்கள் குறித்து பேசினார். இப்படித்தான் விவேகானந்தருடைய ஈடுபாடு இருந்துச்சு. ஒரு நாள் தன்னுடைய நண்பர்களாக இருந்த தாரக் காளி அப்படிங்கிற ரெண்டு பேர்த்தையும் அழைச்சிக்கிட்டு புத்தகயாவுக்கு போனார். அப்படி போகிறப்போ தன்னுடைய ஆசிரியர் பரமஹம்சர்கிட்ட கூட சொல்லிக்கொள்ளாமல் போய்விட்டார்னு சொல்கிறாங்க. அப்படியாக விவேகானந்தர் அவருடைய நண்பர்கள் தாரக் காளி இவங்கெல்லாம் கயாவுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய ரயில் நிலையத்திலிருந்து ஏழு மைல்கள் நடந்து போய் புத்தர் ஞானம் பெற்ற இடத்துக்கு போனாங்களாம். அங்கே ஒரு அமைதியான மாலை நேரத்தில் புத்தர் தியானம் பண்ணின அந்த போதி மரத்தின் கீழே அமர்ந்து மூணு பேரும் ரொம்ப நேரம் தியானம் பண்ணியிருக்கிறாங்க. புத்தகயாவிலேயே மூணு பேரும் நான்கு நாட்கள் தங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கு போக்குவரத்து செலவுக்கு கூட கையில் காசு இல்லை.
ஆனாலும் இருந்தாலும் அந்த தேடல் அப்படிங்கிற அந்த ஒன்றின் காரணமாகத்தான் அவங்க அங்கேயே கொஞ்ச காலம் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பரமஹம்சர் மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறமா விவேகானந்தர் தேசம் தழுவிய நீண்ட பயணத்தில் முழுமூச்சோட ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ இப்படியான ஒரு பயணத்தின் போது ஆயிரத்தி தொ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாம் ஆண்டு விவேகானந்தர் மீரத் அப்படிங்கிற நகரத்தில் சில பழைய சகோதர துறவிகளை எதேர்ச்சியாக பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அவங்க கூட சந்திச்சதுனால கொஞ்ச நாள் அங்கேயே தங்கிக்கிறாரு. அந்த சமயத்தில் விவேகானந்தருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அகாந்தா நந்தா அப்படிங்கிற ஒரு சக துறவி, இவருடைய நண்பராக இருந்த துறவி, விவேகானந்தர் தங்கியிருந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு நூலகம் இருக்குது. அந்த இடத்துல போய் நூல் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பார். அப்போது ஒரு நாள் அகாந்தா நந்தா என்ன பண்ணுறாருன்னா, விவேகானந்தருக்காக நூலகத்திலிருந்து சர்ஜான் லுப்பக் அப்படிங்கிறவர் எழுதிய ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து கொடுக்குறார். விவேகானந்தர் ஒரு ஒரு ஒன்று ரெண்டு நாளில் வாசிச்சுட்டு திருப்பி கொடுத்துட்டார். உடனே அந்த நண்பர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த புத்தகத்தை கொண்டு போய் திருப்பி நூலகத்திலேயே கொடுக்குறாரு. அப்போ அந்த நூலகருக்கு ஒரு சந்தேகம். அவர் கிண்டலாக கேட்குறார், இந்த நூலை வந்து வாசிக்காமலேயே கொடுத்துட்டாரா, ஏன்னா இது அவ்வளோ சீக்கிரம் வாசிக்க முடியாது, ஒன்று ரெண்டு நாளில் வாசிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கிண்டலாகவே பேசுகிறார். உடனே அந்த செய்தியை வந்து அகாந்தா நந்தா வந்து என்ன பண்ணுறாருன்னா, நூல அந்த நூலகர் சொன்னதை விவேகானந்தர்கிட்ட சொல்கிறார். உடனே விவேகானந்தர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த நூலகரை சந்திக்க போகிறாரு. அங்கே போய் கேட்குறாரு, இந்த நூலிற்குள் என்ன கேள்வி வேண்டுமானாலும் கேளுங்கள், நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நூலகர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த சர்ஜான் லுப்பக் எழுதிய அந்த நூலிலிருந்து இடையில இடையில எல்லா இடங்கள்லேருந்து கேள்விகள் கேட்குறாரு. அத்தனை கேள்விகளுக்குமே தயக்கம் இல்லாமல் உடனுக்குடன் வந்து விவேகானந்தர் சரியான பதில்களை தந்தாராம். உடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படி இவரால் இப்படி சொல்ல முடிஞ்சதுன்னு அந்த நூலகரே வாயடித்து போய்விட்டதாக தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேத்தி மன்னர், அந்த கேத்தி மன்னர் ஒரு முறை விவேகானந்தர் வேக வேகமாக புத்தகம் வாசிக்கிறத பார்த்துட்டு வியப்போட கேட்குறாரு, புத்தகத்தோடைய ஒரு பக்கத்தை சில வினாடிகளில் படிச்சுட்டு அடுத்த பக்கத்திற்கு போயிடுறீங்களே, இது எப்படி உங்களால் முடியுதுன்னு அந்த கேத்தி மன்னர் விவேகானந்தரை கேட்டா கேட்டாராம். அதுக்கு விவேகானந்தர் சொன்னாராம், ஒரு குழந்தை முதன் முதல்ல வாசிக்க தொடங்குறப்போ ஒவ்வொரு எழுத்தா ஒரு முறைக்கு ரெண்டு முறை மெது மெதுவாக உச்சரித்து பார்க்குது, மெதுவாக மெதுவாக உச்சரிக்க பார்க்குது. அதுபோலவே அடுத்த கட்டமாக வாசிக்கக்கூடிய சிறுவர்கள் ஒவ்வொரு சொல்லாக பார்த்து வாசிக்கிறாங்க. அதே சிறுவன் கொஞ்சம் பயிற்சிக்கு பிறகு ஒவ்வொரு வாக்கியமாக படித்து அப்படியே வாசிக்கிறான். அதுபோலவே யாராக இருந்தாலும் ஈடுபாட்டோட நீண்ட காலம் வாசிப்பு பழக்கத்தை இடைவிடாமல் மேற்கொண்டால் அதனால் கிடைக்கக்கூடிய தொடர்ச்சியான பயிற்சியால் பத்தி பத்தியாகவும் பக்கம் பக்கமாகவும் பார்த்தவுடன் மடமடன்னு வாசிக்க முடியும். அப்படித்தான் நான் வேகமாக வாசிக்கிறேன் அப்படின்னு கேத்தி மன்னனுக்கு விவேகானந்தர் பதில் சொன்னாராம்.
அதுக்கப்புறம் விவேகானந்தருடைய கடைசி காலங்களில் பேலூர் மடத்தில் உடல்நிலை சரி சரியில்லாமல் தங்கியிருந்தார். அப்போ விவேகானந்தருடைய சீடர்களில் முக்கியமான சீடர்கள் ஒருவர் யார் அப்படின்னா சரத்சந்திர சக்கரவர்த்தி அப்படிங்கிறவர் அந்த விவேகானந்தர் தங்கியிருந்த அறைக்குள்ளே போகிறார். அங்கே பத்து பாகங்களை கொண்ட என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா அப்படிங்கிற ஒரு ஆங்கில கலைக்களஞ்சிய நூல் அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அந்த நூலை மேலோட்டமாக புரட்டி பார்த்த சரத்சந்திரர் விவேகானந்தரை பார்த்து கேட்குறாரு, இத்தனை பாகங்கள் அடங்கிய இவ்வளோ பெரிய நூலை படிக்க ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆயுளே வேணும்னு சொல்கிறாரு. அதற்கு விவேகானந்தர் என்ன சொல்கிறீங்க? நான் இந்த பத்து பாகங்கள் அடங்கிய நூலையும் சமீபத்தில் தான் படித்து முடித்தேன். இந்த நூலுக்குள்ளிருந்து எந்த ஒரு பக்கத்தை எடுத்து நீங்கள் கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மாணவரும் அந்த சரத்சந்திரனும் எடுத்து ஒவ்வொரு ப ஒவ்வொரு நூலிலிருந்தும் கேட்குறார். விவேகானந்தர் அத்தனைக்குமே பதில் சொல்கிறார், கருத்து சிதறாமல் சொல்கிறார். உடனே அந்த சீடருக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்போ சொல்கிறாரு விவேகானந்தர், சுய கட்டுப்பாடு, ஈடுபாட்டோடு கூடிய க கூடிய கூர்மையான கவனம், தேர்ந்த பயிற்சி, இந்த மூணு இருந்தால் உங்களாலும் என்னை போலவே வாசிக்க முடியும் அப்படின்னு சரத்சந்திரர்கிட்ட சொல்றார். அதாவது ஒருத்தர் நல்லா வாசிக்கணும் அப்படின்னா சுய கட்டுப்பாடு முக்கியம், ஈடுபாட்டோடு கூடிய கூர்மையான கவனம் தேவை, தேர்ந்த பயிற்சி, இந்த மூணு இருந்தால் உங்களாலையும் வாசிக்க முடியும்னு சொல்றார். அதுக்கப்புறம் விவேகானந்தருக்கு ஒரு உணர்வு தோன்றுச்சு, நாட்டு மக்கள் படக்கூடிய துன்பங்களை நேரில் பார்த்து உணரணும் அப்படிங்கிறதுக்காக தேடலை வந்து மேற்கொண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சிகாகோ போகிறார் அமெரிக்காவுக்கு. அங்கே போய் சர்வ மத சபை மாநாட்டில் பங்கேற்பதற்காக பம்பாய் துறைமுகம் நோக்கி ரயிலில் போகிறாரு. வழியில் ஆபுசாலை ரயில் நிலையத்தில் பிரம்மானந்தர், துரியானந்தர் ஆகிய இரண்டு சகோதர துறவிகளை சந்தித்து உரையாடுறார் விவேகானந்தர். அந்த துறவிகள்கிட்ட தன்னுடைய அமெரிக்க பயணத்திற்கான நோக்கத்தை சொல்கிறார். நான் இந்தியா முழுவதும் பயணம் செஞ்சேன். ஐயகோ, என்ன சொல்லுவேன் சகோதரர்களே, மக்களினுடைய கொடிய வறுமையை என்னுடைய கண்களில் கண்டு எனக்கு ரொம்ப துயரமாக போச்சு. அவங்கள ஏதாவது ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், அதற்காகத்தான் நான் வேறு நாடுகளுக்கு பயணம் போகிறேன். அங்கே போய் அங்கே வாழக்கூடிய மக்களுடைய வாழ்நிலை என்ன, எப்படி அவங்க நிம்மதியாக வாழ்கிறாங்க, மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்கன்னு பார்த்து என்னுடைய மக்களுக்கும் தெரிவித்தா அவங்களும் நல்லபடியாக வாழ்வாங்க இல்லையா, அதற்காகத்தான் நான் போ பயணம் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் விவேகானந்தர் என்ன பண்ணுறாரு, கப்பலில் பயணம் பண்ணுறார் சிகாகோவுக்காக. அப்போ ஹாங்காங் துறைமுகத்தில் அவர் பார்த்த ஒரு நிகழ்ச்சியை பதிவு பண்ணியிருக்கிறாரு. கப்பலில் நங்கு நங்கூரம் போட்டு கடலுக்குள்ளே கப்பலை நிறுத்துறாங்க. அப்போ பயணிகளை க கரைக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு நூற்றுக்கணக்கான படகுகள் கரையிலிருந்து கடலுக்குள்ளே வந்துச்சான். அப்படி வரும்போது ஏழை படகோட்டிகள் குடும்பங்கள் அந்த படகுலேயே வா வாழ்கிறாங்க. அதில் படகோட்டியினுடைய மனைவி பார்த்தீங்க அப்படின்னா அந்த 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 படகை வந்து எப்படி இயக்குறாங்க, அதுலேயும் சில சீன பெண் தொழிலாளர் பெண்கள் நூற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பேருடைய முதுகில் ஒரு கை குழந்தை வந்து தொங்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியும்னு சொல்கிறாரு. சீன குழந்தைகளான அவர்களுடைய கைகளையும் கால்களையும் சுதந்திரமாக அசையுமாறு விட்டுட்டு அந்த குழந்தைய அந்த பெண்கள் தங்களுடைய முதுகலை கட்டியிருப்பாங்க. படகுகளை படகுகளில் துடுப்புகளை இயக்கிறப்போ ஒரு படகை விட்டுட்டு மற்றொரு பட மற்றொரு படகுக்கு தாவும் போது அந்த பெண்களின் முதுகில் உள்ள குழந்தைகள் அப்படியே இருக்கும். குழந்தைகள் பெண்களினுடைய முதுகிலையும் கழுத்திலையும் ஊஞ்சலாடி கொண்டிருப்பதை பார்க்க வினோதமாக இருக்கும். கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிறத போல இத்தனை சிரத்தை எடுத்து தங்களோட வயிற்று பிழைப்புக்காக சீன தொழிலாளர்களுடைய குடும்பம் உழைக்குது. இது நான் பார்த்த ஒரு வித்தியாசமான காட்சின்னு விவேகானந்தர் பதிவிட்டிருக்கிறார். அதை அப்படியே சொல்றார். அதை அப்படியே தன்னுடைய நினைவு குறிப்பில் தத்ரூபமாக வர்ணித்துள்ள விவேகானந்தர், இந்த சீன குழந்தை ஒரு வேதாந்தி, இந்திய குழந்தை வந்து தவளை கற்பதற்கு முன்னாடியே சீன குழந்தைகள் வந்து வேலை செய்து கொள்ள பழகுகிறது, அவசியம் ஏற்பட்டால் இதை செய்யத்தான் வேண்டும் அப்படிங்கிற தத்துவத்தை இந்த குழந்தை வெகு நன்றாக அறிந்திருக்கிறது அப்படிங்கிற தன்னுடைய கருத்தையும் விவேகானந்தர் பதிவு பண்ணியிருக்கிறார். இப்படி பல்வேறு நிகழ்வுகளில் விவேகானந்தருடைய பார்வை எந்த கோணத்தில் இருந்திருக்குது அப்படின்னு அறிந்து கொண்டால் விடுதலை போராட்டம் குறித்த அவருடைய கண்ணோட்டத்தை நம்மால் எளிதாக விளங்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையை முடிக்கிறாங்க. ஆக நம்ம வாசிப்பு அப்படிங்கிற பழக்கம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? அந்த வாசிச்சா நமக்கு ஒரு யோசனை கிடைக்கும். நிறைய வாசிக்கணும். அப்போது அந்த அந்த வாசிப்பு பயிற்சி நமக்குள்ளே இருக்கும்போது தான் நம்மளால் விரைவாக கற்றுக்கொள்ள முடியும், எதையும் வந்து எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். அதற்கு முதல்ல என்ன தேவை அப்படின்னா தேர்ந்த பயிற்சி தேவை. அவர் சொல்றார் இல்லையா, சுய கட்டுப்பாடு வேணும், ஈடுபாட்டோடு கூடிய கூர்மையான கவனம் வேணும், தேர்ந்த பயிற்சி வேணும். இந்த மாதிரி இருந்தால் எல்லாருனாலையும் விவேகானந்தர் மாதிரியே எளிமையாக வாசிக்க முடியும், சீக்கிரமாக எதையும் படித்து முடிச்சிட முடியும். இதுக்கு இவ்வளவு நாள் தான் வேணும், அவ்வளவு நாள் தான் வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு கணக்கீடெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆக ஒரு படிப்பு எப்படி இருக்கணும்? இன்றைக்கி மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, படிப்பில் கவனம் செலுத்த முடியல, படிக்கிறதெல்லாமே மறந்து போகுது, உள்வாங்கிக்க முடியல, வகுப்பில் நடத்துகிறப்போ கேட்ட மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் மறந்துடுது அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்கிறாங்க. ஆனால் அந்த விவேகானந்தர் சொல்லக்கூடிய அந்த முக்கியமான கருத்துக்களை பின்பற்றினால் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களால் எளிமையாக நல்ல மதிப்பெண்களை வாங்க முடியும். அதற்கான ஒரு ஒரு பதிவு தான் இந்த கட்டுரை. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்கள். நன்றி.